யாழ்ப்பாணம் காரைநகர் சந்தம் புலியடியை பிறப்பிடமாகவும் புதுரோடை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசம்பு சிவராமன் அவர்கள் ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவசம்பு பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை ராசம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், மனோன்மணி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான சிவபாதம், சிவநாயகம், மகேஸ்வரி, சிவராசா, சிவலிங்கம், சிவனேசன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.